எல்லாருக்கும் வணக்கம் இந்த விழா வந்து இது பிஆர்ஓக்கள் விழா மாதிரி ஆயிடுச்சு எங்கள் யூனியன் உறுப்பினர் ஆனந்த் அவர்களுக்கு கால்சீட் கொடுத்து இந்த படத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த முதல்ல பரத் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம் அதாவது நான் நடித்த படத்துக்கு வராமல் இருக்கிறது ஒரு ஃபேஷனாக நினைக்கிற இந்த காலத்தில் இத்தனை பேர் வந்து ஆனந்துக்கு உறுதுணையாக இருக்குது அந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கு நம்ம மறுபடியும் ஒரு கைத்தட்டி பாராட்ட தெரிவிச்சுக்கலாம் பிஆர் வாக்களில் முதல் முதல்ல வந்து தயாரிப்பாளர் ஆனது சித்ரா லட்சுமணன் அதுக்கப்புறம் நைன்ட்டி ஒன்னில் நான் புடீசரானேன் அதுக்கப்புறம் கண்ணதாசன் வந்தார் பிடி செல்வகுமார் புடியூசரானார் அந்தனன் புடியூசரானார் மதிவொலி குமார் வந்து அவங்க அப்பாவை வச்சு அவர் ப்ரொடியூசர் ஆனார் அப்புறம் கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி ப்ரொடியூசர் ஆனார் இப் அதுக்கப்புறம் ரியாஸ் வந்து பிஆர் பிஆர்ஓ ரியாஸ் வந்து ப்ரொடியூசர் ஆனார் அந்த வரிசையில் மதுரை செல்வமும் வந்து ப்ரொடியூசரானார் இப்போ போக போக பார்த்தா ப்ரொடியூசர் சங்கமாக இது மாறிடுற மாதிரி வந்திருக்கு அந்த இதில் வந்து நம்ம ஆனந்த் வந்து இப்போ பிஆர்ஓவிலேருந்து ப்ரொடியூசராக இருக்கிறாரு அவருக்கு ஒரு கை தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம் இந்த பிஆர்ஓங்கிறவங்க வந்து பத்திரிக்கையாளர்களுக்கும் சினிமாக்காரங்களுக்கும் வந்து ஒரு பாலமாக தோனியாக ஏனியாக தான் இது வரைக்கும் செயல்பட்டு இருந்தோம் எல்லோரும் ஏறுவாங்க மிதிப்பாங்க எல்லாம் போயிட்டு இருந்தது ஸோ அந்த பிஆர்ஓக்களுக்குலேயும் ஒரு முன்னேற்றம் வேணும்னு சொல்லி உறுதுணையாக இருந்தேன் இந்த குழுவினருக்கும் ஏன் ஹீரோவுக்கு நான் சொல்கிறேன்னா ஒரு ஹீரோ நினச்சா தான் படம் வந்து நல்லபடியாக முடிஞ்சு கடைசி வரைக்கும் வரும் வெளியில் கொண்டு போகிற வரைக்கும் கொண்டு வரணும் ஆனால் பரத் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர்றாரு அவருக்கு வந்து மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அதே மாதிரி இதில் வந்து நம்ம ஆனந்துக்கு உறுதுணையாக இருக்கிற கே எஸ் செல்வகுமார் அவர்களுக்கும் ஜெகன் அவர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம் ஏன்னா அவங்களும் வந்து அடுத்தடுத்த படங்கள் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க கோப்படிசராக இருந்து நான் என்ன ரொம்ப நேரம் ப படம் முடிஞ்சு இவ்வளோ நேரம் நீங்கள் உட்காந்துருக்கதே பெரிய விஷயம் ஸோ மறுபடியும் சொல்கிறேன் இந்த விழா வந்து நிறைய பிஆர்ஓகளுக்கு ஒரு உந்து குழாய் இருக்கும் தூண்டுகொழாய் இருக்கும் ஸோ ம ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் பிஆர்ஓ கூட்ட தான் பேசுகிறாங்க படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வேலை செய்கிற ஒரே இனம் பிஆர்ஓ மட்டும்தான் ஸோ அதுக்கு இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடித்து கொடுத்த நடிகர் நடிகைகளுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஆனந்த சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நீங்கள் இன்றைக்கி படம் பார்த்துருப்பீங்க பத்திரிக்காரங்களாம் நீங்கள் வருஷமுள்ள படம் பார்த்துட்ருக்கீங்க ஒவ்வொரு வருஷமும் இரநூத்தம்பது படம் ரிலீஸ் ஆகுது இரநூத்தம்பது படமும் பார்த்துருக்கீங்க சில படங்கள் உங்களுக்கு ஓகோன்னு பிடிக்கும் சில படம் ரொம்ப சுமாராக பிடிக்கும் சில படம் பிடிக்காமல் போகும் அதனால் இந்த ஒரு மறுபடியும் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கிற நம்ம ஆனந்த் ஏன்னா டைமண்ட் பாபு தான் அவரை வந்து உருவாக்குனாரு அவருக்கு இந்த நேரத்தில் ஆனந்த் சாரோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இம்மிடியட்டாக நல்ல விமர்சனம் கொடுங்க ஒருவேளை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்கல ஆனந்த் பிடிக்கலனாலும் சரி பரஸ் சாரை பிடிக்கலனாலும் சரி இல்லை நீங்கள் வந்து இப்போ இதில் நடித்தவங்க யாரையும் படிக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நாலு நாள் கழித்து விமர்சனத்தை எழுதுங்க ஏன்னா அது வரைக்கும் இந்த படம் நல்லா ஓடட்டும் தேட்டரில் இந்த உதவியை நீங்கள் செய்யுங்க ஏன்னா வழக்கமாக வந்து பிஆர்ஓக்குள்ளே பத்திரிக்காரங்கள பேசும்போது கேமரா ஆஃப் பண்ணிடுவீங்க இந்த தடவை ஒரு அஞ்சாறு கேமரா ஆன்லேயே இருக்குது ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன் குறிப்பாக பாலாவுக்கு சொல்கிறேன் ஏதாவது குதர்க்கமான கேள்விகளை கேட்காம இவங்ககிட்ட ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்டு இந்த படத்துக்கு உறுதுணையாக மாதிரி கேட்டு விடைபெறு நன்றி வணக்கம் டாக்டர் பிஜிஎஸ் அவர்களை பேச வைக்கிறேன் குட் ஈவினிங் ஆல் இறைவனுக்கு நன்றி ரொம்ப பெரிய முயற்சி இது நாங்கள் போனோம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஷூட்டை சாரி ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே இந்த மேடையில் தான் அனௌன்ஸ் பண்ணிட்டு போனோம் கண்டினியூஸாக பெரிய படங்கள் வந்துகிட்டே இருந்தது ஸ்கிரீன்ஸ் கிடைக்கவே இல்லை ஸோ மேஜராக நாங்கள் எதிர்பார்க்கிற அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் போடணும்னு பார்த்தோம் பட் அது பாசிபிளே இல்லை இப்போவுமே அந்த ஸ்க்ரீன் டிமாண்ட் இருந்துக்கிட்டு தான் இருக்கு பட் ஸ்டில் இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இறங்கியிருக்கோம் ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெஸ்ஸுக்கு கூப்பிட்டு காமிச்சிடுவோம் ஸோ இவங்க தான் நமக்கு பெரிய படம் வி நாட் ஹேவிங் தட் மச் பிக் பேனர் இல்லை நம்ம அடுத்த லெவலுக்கு இதை மார்க்கெட்டிங் கொண்டு போகிறதுக்கு ஸோ உங்களை மட்டுமே முழுசாக நம்பி தான் இதில் இறங்கியிருக்கோம் ஹோப் இந்த படம் உங்களோட எதிர்பார்ப்பை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம் பரத் சார் அபிராமி மேம் அண்ட் ஒன்ஸ் அகெயின் பவித்ரா லக்ஷ்மி மேம் அஞ்சலி நாயர் தலைவாசல் விஜய் சார் எவ்ரிபடி ஹூ ஆக்டட் எல்லாருமே அகெயின் அண்ட் அகெயின் அந்த படம் பார்க்கும்போது போர் அடிக்கவே இல்லை ஸோ தேங்க்யூ ஃபார் த என்டையர் டீம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு வில்லனாக நடிக்கிறதுக்கு ஹோப் திஸ் ஃபிலிம் வில் பி த ஒன் ஆஃப் தி பெஸ்ட் வீக் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அட் த இயர் அண்ட் நெருங்கிட்டோம் லெட்டஸ்ட் ஆப் ஹோப் அ வெரி குட் ரிசல்ட் எங்களுக்கு மிக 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 உண்மையான நேர்மையான ஒரு கருத்துக்களை கொடுத்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யும் மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி ஆக்சுவலி இந்த ப்ரெஸ் மீட் வைக்கும்போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் பேசணும்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தோம் கொஷனும் ஆன்சருக்கு போயிடலான்னு சொல்லியிருந்தாங்க இருந்தாலும் கொஞ்சம் பேரை பேச வச்சுட்டோம் சரி இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஷின் அண்ட் ஆன்சர் போகலாம் நீங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம் சொல்லுங்க சார் இல்லை வர வர எல்லா படத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறீங்க ஹீரோயின்ஸ் ரெண்டு மூணு போட ஆரம்பிச்சுட்டீங்க என்ன காரணம் முக்கியமாக அப்படி போடுறீங்க இப்போ இந்த படம் பார்த்து நீங்கள் ரெண்டு மூணு ஹீரோயின்ஸ் போட்டதால் பெண்கள் முக்கியத்துவம் கொடுத்தவங்க கிடைக்கிற படத்துல அதிகமாகவே அந்த ஹீரோயின்ஸ் முக்கியத்துவம் வருது தப்பு இல்லை சார் நல்ல விஷயம் தானே நல்ல விஷயம் தான் தமிழ் பெண்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க அதுவும் வரவேற்கத்தக்கதான் நன்றி ஒன்று கிட்ட ஒன்று கேட்கணும் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கதைக்களம் வந்து சூஸ் பண்ணுறதுலாம் அழகாக இருக்குது ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் இப்போ லைனாக வந்து இதில் வேறு வேறு கதைக்களமாக நீங்கள் அமைச்சிட்ருக்கீங்க ஸோ இந்த இதுக்கு எனக்கு காரணம் என்ன நீங்கள் மாற்றத்துக்கான காரணம் என்ன இல்லை சார் உங்கள் கேள்வியிலே தான் பதில் இருக்கு அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஸ்வலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரியதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோம்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமாக நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னோடனே இது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரையும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்கிரீன் ப்ளே தெரிக்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா சொல்லிகிட்டு இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காலிதாசில் இது தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே ப்ரெஸ்ட்டை கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறேன்னு அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப்லேருந்து என்னென்ன அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு கதையாக ரொம்ப புதுசாக இருந்தது சார் கோ ப்ரொடியூர் சொன்னார் இந்த மாதிரி ஏ செட் யூ செட் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டில் அப்பே அப்படி தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க ஸோ இப்போவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறையா வந்துட்டு உள்ளடக்கி வச்சுருப்பார் டேரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூஏஎன் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டைரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளராக கடைசியில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குது சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்தீங்க ஏன்னா எங்கள் படத்தை நாங்களே உக்காந்து முன்முழிஞ்சிட்ருக்கோம் மேடையில் நான் தான் சொன்ன நிறுத்திங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் எங்கள் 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 கிட்டே இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் டயப்பட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதாம் தான் நிச்சயமாக நீ கே கேள்வி நியாயம் இருக்குது அதுக்கு தான் நான் செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புகிற மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் கண்டிப்பாக வர சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து காண்டெக்ட் பண்ணோன்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல் ஃபிட்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதை கலந்து வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில் நீங்கள் ஒரு சின் ஒரு சின்ன பார்ட் தான் பண்ணியிருக்கீங்க இது எப்படி இருக்குன்னா இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்லை வந்து திருப்பி ஃபுல் ஃபிட்சாக தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதா இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் என் கூட நடித்தார் வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகாக இருக்கிற பயமாக இருக்கிற ஒரு படம் அருண் குமாராக இருந்த டைமில் நான் அவர் கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்குது அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோடய போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்கள் இதை ஒரு புதுப்பு ஒரு ஒரு பொதுப்படையாக பாருங்கள் படமா பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்க அவங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கன்னு தான் சொல்றேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு நாலு அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணும்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் அப்படி அப்படிதான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமா ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் ஸோ நான் அதை பார்க்குறேன்னா டேரக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓப்பனிங்கில் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருப்பீங்களே அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே ஆமாம் அது கேஸ் இதுவாக இருக்கு ஆனால் நீங்கள் சொல்றது வந்து சினிமாட்டிக்காக நீங்கள் அதுக்கு புல்லட் மட்டும் வெளியில் வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்கள் எடுத்திருக்கீங்கல்ல அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க ஆமாம் அதை மையப்படுத்தி தான் எடுத்திருக்கேன் அதில் ரைஃபிள் இருக்கும் இதில் வந்து கதைக்காக நான் என்ன பண்ணால் நைனம் பிஸ்டலாக மாற்றிக்கிட்டேன் அஞ்சலி நாயரு கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணியிருக்கீங்களா அதை அவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் எதாவது இருந்தது அதை அவங்க பேசும்போதே எனக்கு கதை அவ்வளோ போல்டாக இருக்கும் அதில் ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி ஏதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி கிட்டே சொல்லும்போது பார்த்திங்கன்னா வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா கிளைமேஸ் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல் வாடகை வந்து அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சிங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் இந்த இதை எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ண நிறைய ஆசை இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணிடுச்சு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே ஆஃப்கோர்ஸ் என் மனசில் எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இது வரைக்கும் பண்ணுற படம் தேவ் அன் இமேஜ் அது பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் நெகட்டிவ் ஆகிடுங்களா பட் நான் ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு அந்த ஸ்டோரி கன்வின்ஸ் அண்ட் கன்வின்ஸிங்காக தோணிடுச்சு அதுவும் தாண்டி ப்ரொடியூஸ் டிரெக்டர்கிட்ட ஐ ஹேட் ட்ரஸ்ட் லைக் தி ஹீ வில் டேக் இட் ப்ராப்பர்லி ஸோ அண்ட் ஐ திங்க் ஆக்சுவலி நீங்கள் நீங்கள் தான் என்கிட்ட உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்கா தேங்க்யூ சார் சார் படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து ஜாதி சம்மந்தமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க எப்பவுமே வந்து ஜாதியை பற்றி பேசினாவே நான் என்னென்னா ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் சட்டனாக சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷ்யூ நீங்கள் நிறைய இருக்குது சரிங்களா அது ஏதாவது ஒன்று வந்து பாதிக்குமா இல்லை புரியல உங்கள் கேள்வி எனக்கு புரியல சரி இல்லை என்னென்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ் கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஸோ அதை வந்து இந்த கொள்றதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து ஜாதி நீங்க கூட பாத்துருப்பீங்க மலம் கலந்த விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க நான் அப்படி ஒன்றும் சொல்லி இல்ல ஏன்னா ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே இருக்கிறவங்க வந்து கொள்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவல்ல வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்ல அப்படிலாம் இங்க யாருமே இல்லை இப்போ இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சே தவிர அப்படி யாரும் இல்லை இங்கே இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது ஸோ இந்த சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலாளினாலே அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இந்த சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும்போது அது அதன் வர தாக்கம் தான் எனக்கு சார் நான் நிறைய இந்த திருநங்கைகள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர்ஸாக நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குள்ள பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல இல்லை நாங்கள் இதை இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மெஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ளேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆஸ்பிரன்ஷன் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க அவங்க சார் நாலு கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சுருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில் நீங்கள் நினச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முருகைக்கு நான் ஒரு கதை பண்ணும்போது இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்க சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ளே ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிடுவேன் அப்புறம் கேரக்டர் வடிவமைச்சிடுவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் அவங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன் அது சார் நாலு ப்ரொடியூசரில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் இங்கே இங்கே நாலு ப்ரொடியூசில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்ன சொன்னார்னா ஸ்டேஜில் இந்த படத்துல வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏசிடி கொடுத்தாங்கன்ட்டு நீங்கள் கதை சொல்லும் போது கண்டிப்பா இந்த கண்டென்ட்லாம் சொல்லியிருப்பீங்க அவர் ஏற்கனவே எடுத்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சரிங்களா அவருக்கே புரியலன்னா மற்றவங்களுக்கு எப்படி புரியும் ஒரு இல்ல புரியலன்னு சொல்ல இது அந்த அளவுக்கு வன்முறையான கதையும் இல்லை அந்த அந்த அளவுக்கு இப்போது இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தீங்கன்னா ட்ரில் இந்த பக்கம் போட்டு இப்படி வருது பார்த்தா இது தான் சொல்லி அது யூஏர் நம்ம இதுவாக சொல்லலை அப்போ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் டெலிட் சின்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறோம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணிடுவோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிட்டு மறுபடியும் போய் நம்ம அதே சர்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா அதுவும் வந்து தப்பான இதில் ஆர்க்குமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் இன்னும் நம்ம அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கோம்னு சொல்லிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் இதில் சொல்கிறோம் அது டேரக்டர் சொன்னால் தான் நல்லா இருக்கும் சார் இருபது நிமிஷம் வந்து இந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து எடிட் பண்ண செலச்சுருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்னதான் கேட்டீங்களா எனக்கு ஓகே சார் இது வந்து இந்த முதல் படன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்களுக்கு யூஏ யுஏ வேணுமா ஏஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்டெண்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சலி போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் ப்ரொடியூசர் டிஸ்கஸ் பண்ணேன் அவர்லாம் சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீங்கள் வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் மறைச்சார் இல்லை அவர் சொல்ல மறந்துட்டாரு என்னன்னா சென்சார்ல வந்து முக்கியமான சில போர்ஸ் கதையிலே வேற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க இப்போ பரத் சாரு இவங்க மூணு பேர் கார்ல ட்ராவல் பண்ணும்போது சமூக நீதி சார்ந்து நிறைய டைலாக்ஸ் வச்சுருந்தோம் அதாவது மூணு மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க மூணு பேரும் அவங்கவுங்க ஃபைண்ட் அவுட் அவங்கவுங்க இதை பத்தி பேசுவாங்க அந்த விஷயத்த தோட்டலாகவே எடுக்க சொன்னாங்க அப்புறம் வந்து அந்த கண்டனத்தை தூக்க சொல்லிட்டு அவர் இயக்குநர் என்ன சொன்ன ஞாபகம் இருக்கு நான் வந்து இங்கே ஒரு ஹோட்டல் ஒரு ப்ரொமோஷன்ல இருக்கும்போது வந்தாரு வந்து இந்த மாதிரி இந்த டைலாக் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு அப்ப நான் கேட்டேன் நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாமே நீங்க அவங்ககிட்ட பேசலாம் நம்ம உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் நாங்க பதிவு பண்ண நினைக்கிறேன் என்ன சொன்னார்னா அவங்க டிஸ்கஷனுக்கு வரல ஆர்டர் போடுறாங்க அவங்க தொண்ணில வந்து டிஸ்கஷனே இல்ல சமூக நீதி அதெல்லாம் விடுங்க மதம் சார் அதெல்லாம் விடுங்க இதை பண்ணுங்க தூக்குங்க அப்படின்னா அதை கொடுக்குற எல்லாம் அந்த டிஸ்கஷன் முடிக்க அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு இப்போ ஒருவேளை இவர் வந்து ஒரு ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனத்தில் படம் பண்ற ஒரு இயக்குனராக இருந்தா அந்த டிஸ்கஷன் மேபி நடந்திருக்கலாம் அவர் எளிய இயக்குனர் எளிய நிறுவனங்கிறதுனால அந்த டிஸ்கஷனுக்கு சென்சார் வரலன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்றேன்னா அதாவது டிஸ்கஷனுக்கு ரெண்டு பேரும் பேசணும் ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க கேட்கறது டிஸ்கஷன் ஆயிருக்காது அது சென்சார்ல நடக்கு அது மாறணுங்கிறது இந்த இடத்துல என்னுடைய தாழ்மையான நன்றி சார் சார் அதான் சொன்னே இது வந்து என்ன முதல் பண்ணுறதுனால அவங்க எப்படி என்கிட்ட இப்படி தான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல இதான் ஃபர்ஸ்ட்டு படன அடுத்த அடுத்த படத்தில் நான் கொஞ்சம் தெளிவாக இருப்பேன் தெளிவான சில கேள்வி கேட்க முடியாது உங்கள பர் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நீங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் பட் இப்போ உள்ள உங்க கூட நடித்த சக நடிகர்கள் வந்து ஹீரோவாக இருந்தவங்க எல்லாருமே இப்போ மெயினாக முழுக்க முழுக்க நெகட்டிவ் பில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா சார் கண்டிப்பா பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் என் மேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்துல ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ற நம்ம பண்ற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லா போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தானோன்னு பண்றது வேஸ்ட் கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட ஒரு விஜய் சதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவ்வாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தானே இந்த சைடெல்லாம் சைலென்ட்டாக இருக்காங்களே புரியல புரியல சொல்லுங்க சார் அந்த படத்துக்கு டேலகிரேட்டர் வந்து ஜெயன் கவிராஜ் மத்த industry சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு two weeks ஆ பாத்தீங்கன்னா சின்ன படங்கள் வந்து dialogue சரி படமும் சரி எல்லாருமே உட்கார வச்சு ஒரு கதைக்களமா காட்டிட்டு இருக்கீங்க அதுல முக்கியமா அபிராமி தான் அவர் சொன்ன மாதிரி அதுல அவங்க அந்த துப்பாக்கி எடுக்கிற last scene ஒரு dialogue சொல்லி அது அது அந்த இடம் பொருந்திருந்தது எப்படி choose பண்ணீங்கன்னு தெரியல இல்லை அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ண முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் இப்ப ஜெகன் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன் ஸோ அப்போது வந்து பிளான் பண்ணும்போது இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன் ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல சார் அது பொருத்த மாதிரி இருந்துச்சு கதைக்கு ஆ சார் ஒரு கேள்வி அது இந்த சர்டிவிகேட் சென்சார் சர்டிஃபிகேட் பண்ணி தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க நீங்கள் பேசாமல் வந்துட்டுருங்க சொன்னீங்க பட்டு இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள் அப்புறம் பெரிய டைரக்டர் சங்கர் போன்ற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது படங்கள்ல இருக்குது பட் அதை பத்து அதுக்கு வந்து யூ சர்டிவிகேட்டே கொடுக்குறாங்க அதை பற்றி நீங்கள் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா அதை பற்றி நீங்கள் இப்போ அந்த மாதிரி பெரிய டைரெக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க அது எத்தனை பேர் கொண்டாட தெரியும் நூறு பேரை கொள்றாங்க ஆயிரம் பேரை கொள்றாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க பட்டு இதில் வந்து அவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரியல துப்பாக்கி சூடு மட்டும்தான் தெரியுது வேறு ஒன்றும் தெரில ஒவ்வொரு படத்தில் ஆயிரம் துப்பாக்கி பல்லாயிரம் துப்பாக்கி பீரங்கெல்லாம் கொண்டு வந்து சொல்கிறாங்க ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆனால் இதுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுக்காததுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க உங்கள் படக்குழு எண்ணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சார் இது வந்து என்னன்னா இந்த கதை இப்போ ஏற்கனவே சொன்னா எனக்கு வந்து என்னன்னா இப்போ நீங்கள் கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூலாம் பற்றி கவலைப்படல ஃபர்ஸ்ட் இன்னொன்று வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்க்குற படமே இல்லை இது ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் அது யூஏ கிடைச்சிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன் இல்லை சார் அதை பற்றி நான் எனக்கு என்ன சார் தெரியும் நான் இப்போதான் வந்துருக்கேன் வரல அவங்க இப்போ அந்த டிஸ்கஷனுக்கு அவங்க வரல சார் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டினோட ஒரு கண்டினியூஷன் தான் இதை நீங்க துப்பாக்கி வச்சு இது எல்லாத்துக்குமே தீர்வுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க பட் இந்த கதையை டிசைன் பண்ணும்போது நீங்க வேற ஒரு மல்டிபிள் ஐ மீன் ஒரு கிளைமேக்ஸும் யோசிச்சிருப்பீங்க இல்லையா ஸோ அப்படி இருந்ததுன்னா இது நீங்க என்னவா யோசிச்சுருப்பீங்க இந்த துப்பாக்கின்னு ஒன்று இல்லாமல் இது எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வா ஆல்டர்னேட்டிவாக என்ன கிளைமேக்ஸ் யோசிச்சு தெரியல இருக்கு அந்த மாதிரி ஐடியாவே இல்லை இப்போ நீங்கள் பார்ட் டூவில் வந்து கண்டிப்பாக வன்முறை வந்து தீர்வுன்றது கண்டிப்பாக சொல்லுவேன் பாய்ஸ் படத்தில் அறிவு பண்ணிங்க அதே படத்தை தான் சித்தார்த் அறிவு பண்ணார் உங்கள் படமும் பதிமூணாம் தேதி ரிலீஸு சித்தார்த் படமும் மிஷ்யூ ரிலீஸு இந்த போட்டி எப்படி பார்க்குறீங்க என்ன சொல்லணும் நினைக்கிறீங்க வாழ்த்துக்கள் நண்பா அவ்வளவுதான் சரி அவர் படம் வரட்டும் நம்ம படம் வரட்டும் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளவுதான் வாழ்த்துக்கள் முதல்ல பல படக்குழுக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு படம் இதுல இந்த தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டும் தடவை வருது ரொம்ப ரசிப்பா இருக்கு அந்த சீனு அது மூலமா சமூக நீதியை சொல்றீங்க இயக்குனருக்கு தான் கேட்கறேன் நான் நீங்க உடனே கொடுத்துருவோம் மைக்கு டோன்ட் இல்லை அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்குறாரு அது சொல்லியா அது ஆமாம் அது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தான் தமிழ் குடி தமிழ் குடிமார் அப்போ அவரை மனசில் வச்சு தான் அந்த ஒரு இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்களா இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்ம சமூகத்தில் நம்ம நம்ம படிக்கிறது பார்க்கறது பேசுகிறது ஸோ நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே நிறைய டிஸ்கஷன் இது சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது வந்து கதையில் வச்சுன்னே தவிர வேறு ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கார் புத்தகம்லாம் காமிச்சிருந்தீங்க மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக கனியா கேரக்டர் வந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பார்ட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகாவில் நடந்த ஒரு ஒரு ரைட்டர் பற்றின ஒரு ரைட்டர் கொலை பண்ணியிருப்பாங்க ஸோ அதை வந்து ஒரு நான் அந்த இன்டெரக்டாக தான் அதில் சொல்லியிருக்கேன் அதில் ஸோ அந்த சமூகநீதி அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏக்கர்க்கும் வேணும் ஸோ எனக்கும் அதில் கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் இருக்கலாம் ஆக்சுவலி ஃபைனலாக ஒரு சின்ன வேண்டுகோள் அது வேண்டுகோள் இல்லை சொல்றேன் வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எங்கெங்கேருந்து எந்த இடத்த டிராவல் ஆகுது அப்படிங்கிறத ரிவியூவில் பண்ண வேண்டாம் டிராவல் அவர் தான் கதைன்னு சொல்லுங்க அதை கொஞ்சம் ரிவீல் பண்ண வேண்டாம் இருக்கும் ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும் தயசத அதை மட்டும் கொஞ்சம் எழுதாமல் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அப்புறம் இன்னொன்று வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்கும்போது இது தனித்தனியாக படமாக வந்து ஃபைனலாக இந்த கிளைமாக்ஸ் ஒன்றாக்கிறதா தான் இருந்துச்சு பிரசாத் சாரும் ஆனந்தம் தான் வந்து இப்படி தான் போகணும் அப்படின்னு ஒருத்த காலில் நின்று அதை கொண்டு வந்தாங்க அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆக்சுவலாக அந்த கிரெடிட்டு இப்போது மாநகர மாதிரி இருக்குதுன்னு சார் சொன்னார்னால் அது அவங்கக்கிட்ட தான் போகணும் அது இப்போ வந்து ஃபினான்சியர் மகேந்திரன் சார் அவர்களை ப்ரொடியூசர் ஆனந்த் கோ ப்ரொடியூசரா ஹாரூன் மற்றும் பிஜிஎஸ் அவர்கள் கௌரவிக்கிறார்கள் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் சார் கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க சார் அடுத்ததாக வந்து புரொடியூசர் பி ஆர் ஓ ஆனந்த் அவர்கள் வந்து தயாரிப்பாளர்